ஹே காய்ஸ், நான் கோகுல். என்னப்பா ஆரம்பிச்சிடலாமா? இப்போ ரீசெண்டாக Irfan's View YouTuber வந்து ஒரு சிக்கலில் வந்து சிக்காங்க. ஆக்சுவலாக அவருக்கு வந்து கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி இப்போ அவங்களுடைய ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ ரீசெண்டாக அவங்களோட ஒய்ஃப் வந்து கூப்பிட்டுட்டு துபாய்க்கு வந்து போயிருக்காருங்க. துபாய்க்கு போனவர் வந்து தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து என்ன ஜெண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு துபாயில வந்து ஜெண்டர் டெஸ்ட் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஜெண்டர் டெஸ்ட் எடுத்தவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இங்க வந்த பிறகு பொது வெளியில அதை பத்தி வந்து ரிவீல் பண்ணியிருக்காரு. அதை பத்தி பேசியிருந்தாரு. அதாவது ஒரு வீடியோல வந்து வெளிப்படுத்தியிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு வந்து கேர்ள் பேபி பிறக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த விஷயம் தான் இப்போ வந்து பிரச்சனையா போயிருக்கு. ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து அதை எடுத்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்மளோட இந்தியாவில் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருந்தது. ஒரு தப்பான ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருந்தது ஆரம்ப காலகட்டத்தில். அது என்னன்னா, பெண் குழந்தை பிறந்த பிறகு அந்த பெண் குழந்தைக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்ணணும். ஸோ அந்த குழந்தைய சீராட்டி தாளாட்டி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணுன்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ அதனால பெண் குழந்தைகள் பிறந்தால காலகட்டத்துல வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கள்ளிப்பால் மற்றும் நிறைய விஷயங்களை வச்சு அந்த குழந்தைகளை, பெண் குழந்தைகளை வந்து கொன்னுட்டு இருந்தாங்க. பெண் குழந்தைகள் வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஸோ அந்த ஜென்ரேஷன் வளர வளர அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ அந்த ஸ்கேன் மூலமாக நிறைய பேர் வந்து அக்காலகட்டத்தில் வந்து தங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து என்ன குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அப்பயே கருவிலேயே வந்து அபார்ட் பண்றது, கலைக்கிறது, இது போன்ற விஷயங்கள் வந்து பண்றது வந்து முற்றிலும் தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தையுடைய ஜெண்டரை வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா குற்றச்சட்டத்தின்படி அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம இந்தியாவில் வந்து பின்பற்றப்பட்டு வந்துகிட்டு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மேற்கொண்டு நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. இப்போ துபாயில போயிட்டு அந்த மாதிரி ஜெண்டர் டெஸ்ட் இவர் வந்து எடுத்துட்டு வந்தது, மேற்கொண்டு இன்னமும் நிறைய பேர் போயிட்டு அங்க போயிட்டு ஜெண்டர் டெஸ்ட் எடுத்துட்டு தேவையில்லாத செயல்களில் வந்து ஈடுபட்டுட்டாங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்றதுக்காக தான் ஒரு மேல வந்து ஒரு பஞ்சாயத்து வந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ இதுல வந்து நம்மளுடைய மீடியாக்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ரோல் வந்து பிளே பண்றாங்க. அதாவது இர்ஃபான் வியூஸ் அவர்கள் வந்து இது சம்பந்தப்பட்டு ஒரு மன்னிப்பு வீடியோ வந்து போடவே இல்லை. இர்ஃபான் வியூஸ் மன்னிப்பு வீடியோ போடாமல் பிரியாணி தின்னும் வீடியோவை போட்டு இருக்கிறார் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லி நிறைய நியூஸ் சேனல் வந்து சில விஷயங்கள் வந்து வெளிப்படுத்திட்டு வராங்க. ஸோ அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நியூஸ் சேனல் வந்து தொடர்ந்து இர்ஃபான் View வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ மேற்கொண்டு பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. என்னப்பா முடிச்சிடலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.